சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாடல்கள் 30இலே இன்றைக்கு 20ஆம் பாடல் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடலை இன்றைக்கு நாம் அர்த்தத்தோடு அனுபவிப்போம். முப்பத்து மூவர் தலைமையாக கொண்ட முப்பத்து முக்கோடி தேவர். கப்பம் என்றால் கம்பம், நடுக்கம் கலியே மிடுக்கன் வீரன், செப்பம் நேர்மை செம்மை, விமலன் என்றால் குறையற்றவன், செப்பன்ன செப்புக்குடம் போன்ற என்ற அர்த்தம், மருங்குல் இடை உக்கம், விசிறி என்றால் தட்டொளி கண்ணாடி. தொடர்ந்து தலைவனையும் தலைவியையும் இறைவனையும் இறைவியையும் கண்ணனையும் நப்பின்னையும் கோபியர்களையும் எழுப்பும் பாடல். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு இடையூறு நேர்ந்தால் அவர்களுக்கு முன்பாக சென்று பகை ஒடுக்கி அவர்களது நடுக்கத்தை தீர்க்கும் வீரனே துயிலெழ வேண்டும். செப்புக்குடம் போன்ற மென்மையான மார்பகங்களையும் சிவந்த வாயையும் சிறுத்த இடையையும் உடைய தலைவியான நப்பின்னை அன்னையே நீயும் பள்ளியெழ வேண்டும். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் கவிர்க்கும் கலியே துயிலெழாய். தேவர்கள் முப்பத்து முக்கோடி பேர். அவர்கள் 33 தலைவர்களுக்கு உட்பட்டவர்கள். 8 வசுக்கள், 12 ஆதித்யர்கள், 11 ருத்ரர்கள், அஸ்வினி தேவர் இருவர் ஆக முப்பத்து மூவர் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. இந்த தேவர்களுக்கு அசுரர்களால் அரக்கர்களால் ஆபத்து வரும்போது திருமாலிடம் முறையிடுவார்கள். உடனே அவன் அவர்களுக்கு முன்னே சென்று பகையொழித்து தேவர்களின் கலக்கத்தை நீக்குவான் என்பது புராண வரலாறு. அடியார்க்கு முன் சென்று மாலைக்கு மார்பை நீட்டி சண்டைக்கு தொண்டர்களை அனுப்பும் தலைவன் அல்ல அவன். முனையிலே முகந்து நிற்பவன். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். செப்புக்குடம் போன்றவை நப்பின்னையின் திருமார்பகங்களாம். பழங்காலத்தில் பொன்னையும் பொருளையும் வீட்டில் செப்புக்குடங்களில் இட்டு வைப்பார்கள். அப்படி செல்வங்களுக்கெல்லாம் தலைமையான இறைவனை இட்டு வைக்கும் செப்பாம் திருமகங்களின் மார்பகம். புராணங்களில் வரும் திருமால் அவதாரங்களில் வரும் தேவிமார்கள் எல்லாம் திருமகளான லக்ஷ்மியின் அவதாரங்கள் தான். திருமகளுக்கு எத்தனை சிறப்புண்டோ அத்தனையும் அவர்களுக்கு உண்டு. எனவே நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் என்று பாடுகிறாள் ஆண்டாள். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேரோல் எம்பாவாய். பிராட்டியான அம்மையின் துணை கொண்டு அவளது பரிந்துரையின் பெற்றுதான் நாம் இறைவனை அடைய வேண்டும். மேலும் இங்கு நப்பின்னை இவர்களை சேர்ந்த ஆயர்குலத்து பெண் விடியற்காலையில் கண்விழிக்கும் கண்ணனுக்கு மங்கள பொருட்களை எல்லாம் காட்டி விரைவாக பாவை நோன்புக்கு எங்களுடன் அனுப்பு அம்மா என்று வேண்டுகிறார்கள் இந்த கோபியர்கள். இந்த பாடலை நாம் இப்போது இசை வடிவாக கேட்போம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய்; செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய்; உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். முப்பத்து மூவர்.